அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன், ஜோதிடர், சென்னையிலிருந்து பேசுகிறேன். இப்போ செவ்வாய் சேஷ்ட பலப்படுத்திருந்தால் என்ன பலன் என்பதுதான் சொல்ல போகிறேன். இப்போ இரண்டு கிரகங்கள் ஒரே வீட்டில் ஒரே பாகையில் இருக்க நேரிட்டால் அவைகள் சேற்ற பலன் எனப்படும். அதுங்களுக்குள்ள கிரகத்தை செய்வதாக சொல்லப்படும். இந்த இரு கிரகங்களில் வடக்கு திசையில் உள்ள கிரகமானது போரில் வெற்றி பெற்று கிரகமாக கொள்ளப்படும். வெற்றி பெற்ற இந்த கிரகமானது தோல்வியுற்ற தென் திசையில் இருக்கின்ற கிரகத்தின் முழு பலத்தையும் பெற்றிடும். அதுதான் சேஷ்ட பலம். கருத்தில் கொள்ளுங்க. செவ்வாய் சேஷ்ட பலம் பெற்றிருந்தால் ஜாதகர் திறமை மிக்கவராகவும் எக்காரியத்தையும் செய்யும் வல்லவராகவும் இருப்பார். ஈவு இரக்கம் இவர்கிட்ட வந்து, அதாவது ஈவு இரக்கம் இல்லாதவர்கள், பிறருக்கு துன்பளிக்கக்கூடியவர்கள், இவர்களுக்கு ஏற்றவர்கள் நண்பராக இருப்பர். அவர்களால் ஜாதகர் நன்மை பெறுவார். நண்பர்கள் மூலம் அதிகமான பலனை பெறக்கூடிய ஜாதகராக இருப்பார். அவங்க மூலம் இவருடைய வாழ்க்கை திறமை உயரும். கருத்தில் கொள்ளுங்க. செவ்வாய் சேஷ்ட பலன் பெற்றிருந்தால் இந்த பலன் தான். ஆனால் அவருடைய நண்பர்கள் பார்த்தீங்கன்னா மிகவும் கொடூரமானவர்களாக இருப்பார்கள். ஆனால் இவருக்கு நல்லதே செய்வார்கள். கருத்தில் கொள்ளணும். அதே போல் செவ்வாய் சேஷ்ட பலம் பெறாதிருந்தால் ஜாதகர் நீதி நியாயத்துக்கு புறம்பான காரியங்களை புரிவார். பழிப்பாவத்துக்கு அஞ்ச மாட்டார். சூதாடியாகவும் குடிகாரராகவும் அவமானப்பட நேரிடும். பிறர் இவரை பார்த்து தூற்றுவார்கள். இவர்களிடம் நண்பர்களே விரோதிகளாக இருக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். இது செவ்வாய் சேஷ்ட பலம் பெறாமல் இருந்தால் கருத்தில் கொள்க. நன்றி, வணக்கம்.